பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசீகல்லதீன கஃபரூ இலா ஜஹன்னம ஜுமரா. காஃபிரானவர்களை நரகத்தின் பக்கமாக கூட்டம் கூட்டமாக இழுத்து கொண்டு வரப்படும். ஹத்தா இதா ஜாவுஹா, அவர்கள் அந்த நரகத்துக்கு வந்தவுடன் ஃபுதிஹத் அப்வாபுஹா, அந்த நரகத்தின் கதவுகள் திறக்கப்படும். வகால லஹும் ஹஸனத்துஹா, நரகத்தின் காவலர் அவர்களிடத்திலே கேட்பார், அலம் யாத்திக்கும் ருசுலும் மின்கும், உங்களிலிருந்து ரசூல்மார்கள் உங்களிடத்திலே வரவில்லையா? யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனினுடைய ஆயாத்துக்களை உங்களுக்கு ஓதி காட்டி, வயுன்சிரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த நாளை, உங்களுடைய இந்த நாளின் சந்திப்பை உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யவும் உங்களிலிருந்தே ரசூல்மார்கள் உங்களிடத்திலே வரவில்லையா என்பதாக நரகத்தினுடைய காவலர் அவர்களிடத்திலே கேட்பார். அப்போ அந்த நரகவாதிகள் கூறுவார்கள், காலு பலா, ஆமா வந்தாங்க வந்தாங்க, நாங்க தான் கேட்கல. வலாக்கின் ஹக்கத் கலிமத்துனா அதாபி அலல் காஃபிரீன், காஃபிர்களின் மீது வேதனையின் வாக்கு உண்மையாகிவிட்டது. கீல துஹுலூ அப்வாப ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக தங்கியிருப்பவர்களாக நரகத்தின் வாசலிலே நுழைந்து விடுங்கள் என்று கூறப்படும். ஃபபீஸ மசுவல் முத்தகப்பீரின், பெருமை அடிக்கக்கூடியவர்களுடைய தங்கும் இடம் மிக கெட்டது என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துகளிலே நசீபு கெட்ட, சத்தியத்தை மறுத்த காஃபிர்களுடைய முடிவை பற்றி அல்லாஹ் தாலா கூறுகிறான். அவர்களை மிருகங்களை கேவலப்படுத்தி, இழிவுபடுத்தி, மிரட்டி, அடித்து மிருகங்களை எப்படி விரட்டப்படுமோ அந்த மாதிரி நாளைக்கு மறுமையிலே காஃபிர்களை நரகத்தின் பக்கமாக கேவலப்படுத்தி, மிரட்டி, அவர்களை அவமானப்படுத்தி நரகத்தின் பக்கமாக அவர்களை விரட்டப்படும். போங்கடா நரகத்துக்கு போங்க அப்படின்னு அவர்களை விரட்டப்படும். அல்லாஹ் ஆயத்தில் சொல்லுவதை போல யுதஊன, இந்த யுதஊன என்ற வார்த்தை இருக்கிறதே அடித்து விரட்டுவதற்கு தான் யுதஊன என்று சொல்லப்படும். ஸோ அடித்து விரட்டப்படும். கடுமையான தாகம் கொண்டவர்களாக அவர்கள் நரகத்திலே நுழைவார்கள். அல்லாஹ் தாலா குரானிலே இன்னொரு இடத்துல பேசுவான், யௌம நஹ்ஷுருல் முத்தகீன், எந்த நாள் தக்வா உள்ளவர்கள், இரையச்சம் உள்ளவர்களுக்கு ரஹ்மானுடைய விருந்தாளிகளாக ஆக்கி ஒன்று கூட்டப்படுமோ, அப்ப இந்த பாவிகளை எல்லாம் நரகத்தின் பக்கமாக தாகித்தவர்களாக நரகத்திலே விரட்டப்படும். தாகம், பயங்கரமான தாகத்திலே இருப்பாங்க. அந்த தாகத்தோடு அவர்களை விரட்டப்படும். இதை தவிர அவர்கள் செவிடர்களாக, ஊமைகளாக, குருடர்களாகவும் இருப்பார்கள். முகம் குப்புற அவர்களை இழுத்து கொண்டு போய் வீசப்படும் நரகத்திலே. வனஹ்ஷுருஹும் யௌமல் கியாமத்தி அலா உஜூஹிஹிம், கியாமத்துடைய நாள் அவர்களை முகம் குப்புற இழுத்து கொண்டு போகப்படும் நரகத்தின் பக்கமாக. இவர்கள் குருடர்களாக, ஊமைகளாக, செவிடர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய தங்கும் இடம் நரகம்தான். நரகத்தினுடைய நெருப்பு அவர்களை எரிக்க வருகின்ற போது அதை இன்னும் வேகப்படுத்துவோம். இவர்கள் நரகத்துக்கு பக்கத்தில் வந்த உடனேயே இவர்களுக்காக வேண்டி நரகத்துடைய வாசல்கள் தானாக திறக்கும். திறக்கும். செஞ்ச பாவங்கள். ஹத்தா இதா ஜாவுஹா, நரகத்துக்கிட்ட வந்தாங்கன்னா இவங்களுக்காக welcome நரகம். ஃபுத்திஹத் அபுவாபுஹா, அந்த நரகத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும். அது ஆட்டோமேட்டிக்காக திறக்கும். ஏனென்றால் உடனே அவர்களுக்கு நரகத்துடைய வேதனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி. பிறகு நரகத்தினுடைய காவலர்கள் அவர்களை கேவலப்படுத்த, வெட்கப்படுத்த, அவர்களை மிரட்டும் தோணியிலே அவங்களிடத்துல கேட்பாங்க. வக்காலலஹும் ஹசனத்துஹா, அவங்க கிட்ட கேட்பாங்க. ஏன்னா அந்த நரகத்தில் இருக்கிற காவலர்கள் இருக்கிறாங்களே, மலக்குமார்கள், அவர்களுடைய படைப்பே என்ன அப்படின்னு சொன்னால் கருணை, இரக்கம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அவர்களுக்கு. அன்பு பாசம்னா என்னன்னே தெரியாது அவர்களுக்கு. அவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அடி, உத, கஷ்டப்படுத்துறது, இதுதான் அவங்களுக்கு தெரியும். அதனால் கோபம் கொண்டவர்களாக அவர்கள் மிரட்டும் தோணியிலே அவங்களிடத்துல பேசுவாங்க. அவங்கக்கிட்ட பேசுவாங்க. என்ன உங்ககிட்ட, அலம் யாத்திக்கும் ருசுலும் மீன்கும், உங்களிலிருந்தே ரசூல்மார்கள் வரவில்லையா? நீங்கள் அவர்களிடத்தில் கேள்வி பதில் கேட்டிருக்கலாமே, நீங்கள் நிம்மதி பெற்று இருக்கலாமே, நீங்கள் அவர்களுடைய பேச்சை விளங்கி இருக்கலாமே, அந்த நபிமார்களுடைய சுஹபத்திலே தொடர்பிலே நீங்கள் அமர்ந்து இருக்கலாமே, அவர் உங்களுக்கு குர்ஆனுடைய ஆயத்துக்களை எல்லாம் படித்து காட்டியிருப்பாரே, அவர் கொண்டு வந்த உண்மையான மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கலாமே, தான் கொண்டு வந்த மார்க்கம் உண்மையானது என்பதற்கு ஆதாரங்களை எடுத்து வைத்திருப்பாரே, தீமையான காரியங்களை செய்ய வேண்டாம் என்று உங்களை எச்சரிக்கை செய்திருப்பாரே, வேதனை கிடைக்கும் என்று உங்களை மிரட்டியிருப்பாரே அப்படின்னு சொல்லி அந்த மலக்குகள் மிரட்டும் தோணியிலே அவங்களிடத்துல சொல்லுவாங்க. அப்போ அந்த காபிர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், ஆமா, காலு பலா, உண்மைதானுங்க, உண்மைதான். நபிமார்கள் வந்தாங்க, ஆதாரங்களை காட்டினார்கள், நம்மளை மிரட்டினார்கள், அச்சப்படுத்தினார்கள். ஆனால் அவங்க சொன்னதில் ஒன்றத்தை கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ளலையே, அவங்க சொன்னதுக்கு மாறுதானே செஞ்சோம், அவங்களோட சண்டை தானே போட்டோம். அதனால் எங்களுடைய மூதேவித்தனம், எங்களுடைய மூதேவித்தனம், எங்களுடைய கெட்ட நசீபு நம்ம இங்கே வந்து சேர்ந்துட்டோம். நாங்கள் அசத்தியத்தின் பக்கமாகவே தான் வாழ்ந்தோம். இன்னைக்கு ஃபஜர்ல ஓதப்பட்ட சூரா தபாரக்கில் கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுவான். எப்போ நரகவாதிகள் நரகத்தில் போடப்படுவார்களோ நரக காவலர்கள் அவர்களிடத்திலே கேட்பார்கள், உங்களிடத்திலே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்கள் வரவில்லையா? அலம் யாத்திக்கும் நதீரும் முபீன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் நபிமார்கள் வரவில்லையா? அவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க வந்தாங்க, ஆனால் நாங்கள் தான் அவர்களை பொய்ப்பித்தோம், நாங்கள் தான் அவர்களை நம்பல, அவங்கள பொய்ப்பித்தோம். அல்லாஹ் தாலா எதுவும் இறக்கவில்லை என்பதாக சொன்னோம், நீங்கள் தப்பாக பேசுறீங்கன்னு சொல்லி சொன்னோம். ஒருவேளை அவங்கள நாம் பேசியிருக்காம அவங்க சொன்னதை நாங்கள் கேட்டிருந்தால், விளங்கி இருந்தால் இன்னைக்கு நரகத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு வந்திருக்காது அப்படின்னு சொல்லி அவர்கள் தங்களை தாங்களே நிந்தித்து கொள்வார்கள், தங்களுடைய பாவங்களை எண்ணி வருத்தப்படுவார்கள். அல்லாஹ் தாலா நம்மளை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டானே அப்படின்னு சொல்லி கை சேதப்படுவார்கள். நரகவாதிகள் அங்கே கை சேதப்பட்டு அவங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது? ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. யோசிக்க வேண்டிய இடம் துனியா. துனியாவில் யோசிக்காமல் அங்கே போய் யோசித்து என்ன நடக்க போகுது? அவங்கள்ட்ட தெளிவாக சொல்லப்பட்டு விடும், நீங்கள் நரகத்துக்கு உரியவர்கள்தான், அதனால தான் நீங்கள் நரகத்தினுடைய காரியங்களை எல்லாம் செஞ்சிய, இப்போ நீங்கள் நரகத்தில் இருக்க வேண்டியது தான். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இந்த ஆயத்தை பொதுப்படையாக சொல்லி இருக்கிறான், அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு சொல்லவில்லை. அப்போ என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நாளைக்கு மறுமையில் பல பேர் இந்த மாதிரி புலம்புவாங்க. அல்லாஹ் தாலா தன்னுடைய நீதத்தை நியாயத்தை அல்லாஹ் அங்கே நிலைநாட்டுவான். அவங்களிடத்திலே சொல்லுவான், கையிலதுஹுலு அபுவாப ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா, நரகத்தினுடைய வாசலிலே நியமமாக தங்கக்கூடியவர்களாக நீங்கள் நுழைந்து விடுங்கள். வபீச மசுவல் முத்தகப்பீரி, பெருமை அடிக்கக்கூடியவர்களுடைய தங்கும் இடம் மிகவும் கெட்டதுதான். இங்கே இருந்து உங்களுக்கு விடுதலை கிடையாது, இங்கே இருந்து உங்களுக்கு மரணம் கிடையாது. தங்கும் இடத்திலேயே இது மிக கெட்ட இடம். இங்கே இரவு பகலாக எரிந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். பெருமை அடித்தீர்கள் அல்லவா, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தீர்கள் அல்லவா, அதற்குண்டான பகரத்தை, அதற்குண்டான கூலியை நீங்கள் அடைந்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலாவின் புறத்தில் இருந்து சொல்லப்படும். எவ்வளவு மோசமான நிலை, எவ்வளவு படிப்பினைக்குண்டான இடம் அது. அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. ஸோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரகவாசிகள் நரகத்துக்கு போகும்போது அங்கே நடக்கக்கூடிய அந்த நிலைகளை தான் அல்லாஹ் இதிலே சொல்லுகின்றான். பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா ஹத்தா இதா ஜாவுஹா وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. இந்த ஆயத்தில் இருந்து சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்கு போகும்போது சொர்க்கத்தில் அவர்களை எப்படி வரவேற்கப்படும், welcome செய்யப்படும் என்பதை பற்றி அல்லாஹ் பேசுவான் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா.